வணக்கம், வாங்க.
இங்க பாரு, எத்தனை பேர் பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்கல்ல.
அப்போ தான் அன்புடன் சேனலில் இன்றைக்கி ஃபோர் வீல் டிரைவிங் ஒத்தையடி பாதையில் கரடுமுரடான இடத்துல ட்ராவல் பண்ணுவோம்.
ஆ, யாருமே யாருமே இல்லை. ஏ கார் ஸ்டாப்பிங்ன்றதா இல்லை, நிற்கிறாங்க பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்க நமக்கு.
இது வந்து ஒரு த்ரில்லிங், கிட்ஸுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஒரு அன்பாக ஒருத்தரை ஒருத்தர் ஃபாலோயிங் பண்ணி அருமையான ஒரு தருணம்.
வழி கொடுக்க, வழி கொடுக்க.
பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்ற.
That's what it is built for. <laughs> Hilux.
All good. என்ன இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணுமா?
எங்க இறங்குற? ஏ, இங்கதான் ஸ்டே பண்றோமா?
இங்கே தான் ஸ்டே.
எப்பா இந்த த்ரில்லிங் எல்லாம் பத்தாதுப்பா.
இந்த மாதிரி ஒன்றும் நிறைய இருக்கு.
யூடியூப்ல இவங்க போட்டு காமிச்சதெல்லாம் கரடு முரடு கல்லு பள்ளம் ஒன்னத்தை கூட காணாம். இது வரைக்கும் சும்மா பாதையில வந்திருக்கோம்.
இதோ வந்து பாத்தீங்களா, மேல ஒன்றும் இருக்கு.
இன்னும் நல்லா கூட்டிட்டு போங்கப்பா. இந்த ரிஸ்க் எல்லாம் பார்த்தாதாப்பா வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாம். நான்லாம் நிறைய கடந்து வந்திருக்கேன்.
இதெல்லாம்
இறங்கு, இப்ப நானும் இறங்கிடுவா.
அவங்க கண்ணன் கார்லாம் போயிடுச்சு, அவ்வளவுதான், போயிட்டே இருக்க வேண்டியதானே. அவ்வளவுதான். அதான் ட்ரிக், அந்த சைடு தான். இப்ப நம்ம வந்தெல்லாம் கொஞ்சம் சமமாயிடுச்சுக்க, சமமாயிடுச்சுங்களா? ஆமா. ஹலோ, ஒரே கார் தாங்க முன்னாடி போயிருக்கு. ப்ராடோ ஏங்க பயப்படுறீங்க? இறங்கி கீழே நிக்க சொல்லுங்க, ஏத்துனதுக்கு அப்புறம் ஏறிக்கங்க.
ஏய் ஹலோ ஹலோன்னு லேடிஸ் யாரோ கூப்பிடுறாங்க. இதை எடுத்து அந்த கார்ல டிரைவர் இல்ல இருக்கு. இதை எடுத்து யாரோ ஒரு லேடிஸ் ஹலோ ஹலோங்கிறாங்க.
பொண்ணுங்க தான், சின்ன பொண்ணுங்க தான். அனு, நீங்க நடந்து வரீங்களா கார்ல வரீங்களா?
நடந்து வரோம், கொஞ்சம் நடந்து வராங்களா? அவளுக்கு கம்பெனி ஆள் கிடைச்சிருச்சுல, ஓடிடுச்சு இப்போ பிள்ளைய.
Anu, where you going? Are you coming walking?
ஓட்டு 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 ஓட்டு. இல்லை வாக்கிங்கம்மா.
தெரியல, கேக்குறேன். இங்க பின்னாடி யாராவது ஏறுறதுன்னா ஏறுங்க. ஓகே.
ம். ஆமா, நீங்க இருந்து பார்க்கலாம். நாங்க கார் தள்ளி நிப்பாட்டுறோம், அவ்வளவுதான். We just gonna park the car and come back.
பாபுக்கி தெரியுதா? நல்லா புது பாபுக்கி போட்டிருக்காங்கல்ல, புதுசாக இருக்கு பாருங்க. பைப் ஒன்று ரொம்ப டீசெண்டாக இருக்கும். பைப் ஒன்று இருக்குது, நியூவாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம என்ன வேணாலும் கொண்டு வந்திருக்கத டெய்லியில் கொண்டு வந்திருக்க வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அடுப்பெல்லாம் உள்ளவே இருக்குது. சூப்பராக நம்ம நீட்டாக தொடச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். நல்லா இருக்குல்ல, வெரி நைஸ். என்னய்யா என்ன இதில் வச்சா
அதில் வச்சு இல்லை, பின்னாடி வா, தெரியுற மாதிரி.
எடுத்துட்டேன், வீடியோ தானே எடுத்துட்டேய்யா.
ஆ,
ஏதோ பழைய இது
ஆமாம், ஏதோ அந்த பழைய அந்த கட்டை வெட்டுற இடம்.
பிக்கா பிக் பண்ணியிருக்கானா?
ம்.
பிக்கா பண்ணியிருக்கேன்.
ஆ, இப்போ பண்ணவா?
ஒரு என்னையவே எடுத்துருக்காத, அப்படியே சுற்றி எல்லாத்தையும் எடுத்துப்பேன். போவா.
ம். ஆ, ஏதோ பெரிய சாமில், அந்த மரத்தை வெட்டுற இடம் போல இருக்கு. இந்த கிரேன்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
இல்லை, நான் பழைய ஏதோ கட்டுறடம்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, அந்த காலத்தில் வந்து இங்கே மரம் வெட்டுற இடம் இருந்திருக்கு. அதை தூக்குறதுக்கு கிரேன் வச்சுருக்காங்க.
ஆ ஆ
அதெல்லாம் வந்து இந்த இடம் வந்து பிக்னிக் ஸ்பாட்டுங்கிறதுனால இந்த மரத்தெல்லாம் எடுக்காமல் அதை அப்படியே வச்சுருக்காங்க.
ம் Hello hi. இப்போ என்ன யாரும் வரணுமா நிறைய?
ஆமாம், ஒரு 4 கார் வந்துருச்சு.
ம்
இன்னொரு 4-5 பேர் வந்தோன்னே.
இல்லை, இறங்கி போனால் ஏறி வரணும்ல, ஏதோ சுற்றி பார்க்குற மாதிரி.
ம். நீ அப்படி வரலாம் சைடில்.
ஆமாம், அப்படி வந்துருக்கலாம்.
ம். மெதுவா மெதுவா, வழுக்குதுமா.
ஹலோ, இது அப்பத்தா பழைய பில்டிங் சொன்னல, பழைய பில்டிங் இல்லை, அந்த காலத்தில் பாருங்க பெரிய பெரிய சாயெல்லாம் இருக்குல்ல, இங்கேருந்து காடுகள்ல இருந்து பெரிய மரங்கள் கொண்டு வந்து மரங்கள் கட் பண்ணுற இடமா அது இருந்திருக்கு. இப்போ வந்து டூரிஸ்டுக்கு விசிட் ஆகிற இடமா இருக்குது. அதனால ஃபாரின்ஸ் வந்து எதுனாலும் லைக் பண்ணுறாங்கப்பா. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. யாரையும் குரு குருன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு போவாங்க. அவங்க பாட்டுக்கு எல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அதில் அந்த க்ரீன் ட்ரெஸ் போட்டுருக்கவங்களாம் இங்கே ஒர்க் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறேன், வேலை பார்க்குறவங்கெல்லாம்.
இல்லை, பைக்கில் வந்திருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
அது அவங்க ட்ரெஸ்ஸு வெளியே தெரியுன்றதுக்காக அந்த மாதிரி பச்சை கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
அருமையாக பாருங்கல்ல.
போகையில் இந்த பக்கம் போவோம். அதை வந்து அந்த பழங்கள், வீடுகள் எல்லாமே எடுத்துக்கலாம்.
குளிர், லைட் குளிர் இருக்கு.
கட் பண்ணிவிடு.